ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போது நம்ம குறிக்கோளை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபுல்லாக கவனத்தை அதில் செலுத்தணும் இல்லைங்களா? கவனத்தை நம்ம நம்ம குறிக்கோளில் செலுத்தாமல் கண்ணாப்பண்ணு நம்ம கவனத்தை சிதற அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு இந்த பொருள் கிடைக்கல கிடைக்கலன்னு நம்ம யார் மேலே பழிய போடுவோம் அப்படின்னா, நம்ம வேண்டின அந்த தெய்வத்து மேலேயோ இல்லை யூனிவர்ஸ் மேலேயோ இல்லை கடவுள் மேலேயோ தான் நம்ம பழிய போடுவோம். ஆனால் நம்மளுடைய தப்பு என்னங்கிறத நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம், சரிங்களா? அப்போது நம்ம ஒரு பொருளை வேணும், நமக்கு நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா அந்த இடத்துல கவனத்தை ஒருமுகப்படுத்தணும். கவனத்தை ஒருமுகப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் நம்ம பொருளை அடைய முடியும். ஏன் அப்படின்னா, இப்போது நமக்குன்னு நிறைய குறிக்கோள்கள் இருக்குது. மனிதர்களோட ஆசைகள்னு பார்த்தோம்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா, உடல்நிலை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும். அப்படின்னா என்னென்னா கணவன் மனைவியோ இல்லை பிள்ளைகள் கூடயோ இல்லை நம்மளுடைய நெருங்கிய உறவினர்களையோ நமக்கு நல்ல ஒரு பிணைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இல்லைன்னா படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு ஜாப் போகணும் அப்படின்னு நினைப்போம். நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம போய் பிரபஞ்சத்திட்ட கேட்டோம் அப்படின்னா அது அடைய முடியாது, சாத்தியமே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அந்த நேரத்துக்கு என்ன தேவைப்படுது, அந்த நேரத்துக்கு நமக்கு ஒரு வேலை வேணும்னா வேலையில தான் கவனம் செலுத்தணும். இல்லை ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்போ அந்த நேரத்தில் நமக்கு பணம் தேவை. இல்லை ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, நல்ல ஆரோக்கியமான உடம்பு வேணும்னா அப்போது உடல்நிலைக்கான தேவை என்னமோ அதை தான் கேட்கணும். இல்லை குழந்தை வேணும் அப்படின்னா அதை பற்றி கேட்கணும். நல்ல ஒரு வீடு கட்டணும், எல்லாம் இருக்கும், வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பாங்க, அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வீடு கேட்கணும். கார் வேணும்னா கார். மனுஷங்களோட ஆசைகள் அந்த நேரத்தில் நம்மளுடைய லைஃப்பை ஃபுல்ஃபில் பண்ணுதோ அதை நோக்கி நம்ம போகணும். அதை விட்டுட்டு நம்ம கவனத்தை சிதற விடாமல் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய இலக்கை சீக்கிரம் அடையலாம். இது பேசிக் கான்செப்ட், சரிங்களா? கவனம் ஒருத்தருக்கு சிதறுச்சுன்னா நமக்கு என்ன நடக்கும்? கவனம் சிதறும் போது நம்மளுடைய குறிக்கோளை அடைய முடியாது. அப்போ நம்ம குறிக்கோளை அடையணும்னா கவனத்தை சிதற விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு கதை மூலமாக பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள்.
அதாவது விஜயநகர பேரரசில் போஜராஜன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆட்சி பண்ணிட்டு வந்திருந்தார். அவரோட ஆட்சியில் வந்து மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத எல்லா அனைத்தையும் செஞ்சு கொடுத்தாரு. அப்போது அவருக்கு கீழே வந்து தீர்த்தமலைங்கிற ஒரு ஏரியாவும் இருந்துச்சு. பக்கத்து நாட்டில் வந்து ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காளி தேவிக்காக ஒரு பூஜை பண்ணுறாரு. காளி தேவிக்கு பூஜை பண்ணுறது ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, 100 முறை அவர் காளி தேவியை தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக அவர் யாகம் பண்ணிட்டுருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் அவர் யாகம் பண்ணும்போது ஃபெயிலியரை தான் சந்திக்கிறாரு. சரி, இடம்தான் சரியில்லை போல, அதனால நம்ம இன்னொரு இடத்துல போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது எங்கே போகிறாரு அப்படின்னா, அந்த போஜராஜன் ஆட்சிக்கு உட்பட்ட தீர்த்தமலைங்கிற இடத்துக்கு போகிறாரு. இந்த விஷயத்தை வந்து ஒற்று மூலமாக தெரிஞ்சுக்கிறாரு அரசர். நம்மளும் இந்த யாகத்தில் கலந்து நமக்கு தேவையான வரத்தை நம்ம காளி தேவிகிட்ட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு அவரும் புறப்பட்டு போகிறாரு. யாகம் பண்ணுற இடத்துக்கு போகும்போது அங்கே அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, யாகத்துக்கு தேவையான அனைத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறாரு. அரசரை பார்த்துட்டு ஒரு தலையை மட்டும் அசைச்சிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. யாகம் பண்ணுறாரு. கடைசி கட்ட இடத்துக்கு வந்துச்சு. அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சப்பையில் யாகத்துக்கான பொருளை போட்டு வச்சு அந்த மஞ்சப்பையை அந்த யாக குண்டலத்தில் போடும்போது ஒரு புகை வரும். அந்த புகை கூட காளி தேவியும் பின்னாடியே வருவாங்க. இதுதான் வந்து அதுக்கான ப்ரொசீஜர். அதே மாதிரி அவர் போடுறாரு, புகை தான் வருதே ஒழிய இந்த முறையும் காளி தேவி வரவே இல்லை. இதை பார்த்துட்டு இருந்த அரசருக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. அதனால முனிவர்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த முறை நான் இன்றைக்கே நீங்கள் இந்த பூஜைக்கு ரெடி பண்ணுங்க, இந்த பூஜையில் நான் உட்காரு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முனிவரும் சரி அரசர் சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் யாகத்துக்கு வேண்டிய அனைத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ராஜாவும் யாகம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி கடைசி கட்ட இடத்துல வந்து அந்த மஞ்சப்பையை தூக்கி அந்த யாக குண்டலத்தில் போடுறாரு. புகை வருது, புகை கூட காளி தேவியும் வராங்க, காட்சி தராங்க. இதை பார்த்த அந்த முனிவருக்கும் அதிர்ச்சியாக போயிடுச்சு, அரசருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு, சுற்றி இருந்த மக்களும் ரொம்ப அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அரசர் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வேண்டிய வரத்தெல்லாம் கேட்டுட்டு நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வரத்தை கேட்டுட்டு கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார். ஒரு முறை தான் நான் கூப்பிட்டே வந்துட்டீங்க, ஆனால் இந்த முனிவர் வந்து 100 முறை கூப்பிட்டுருக்கிறாரு, நீங்கள் வரவே இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த காளிதேவி சொல்கிறாங்க, இவர் ஒவ்வொரு முறையும் என்னை அழைக்கும் போது மனசை ஒருமுகப்படுத்தி கூப்பிடல. அவரோட மனசு வந்து இங்கேயும் எங்கேயும் அலைப்பாஞ்சிட்டு இருந்துச்சே ஒழிய அவர் என்னை கூப்பிடும்போது ஒருமுகப்படுத்தி என்னை கூப்பிடவே இல்லை. அவரு கூட நிறைய கவன சிதறல்கள் இருந்துச்சு. அதனால தான் நான் அவருக்கு காட்சி கொடுக்கல. நீ ஒரு முறை பண்ணாலும் உன்னுடைய கவனத்தை எல்லாம் குவிச்சு என்னை நோக்கி இருந்ததுனால உனக்கு நான் காட்சி தரேன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த தேவையை நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி அதை நோக்கி பயணம் செய்யும்போது யூனிவர்ஸ் வந்து நம்ம கையில் அந்த வெற்றியை கொடுப்பாங்க. 4-5 ஆசைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் நேரம் செலுத்துவோம், அதில் கொஞ்சம் நேரம் செலுத்தி இப்படியே அங்கேயும் இங்கேயும் நம்ம மனசை அலப்பாயும் போது நமக்கு அப்போ என்ன தேவைங்கிறத நம்ம மறந்துட்டு அதை நோக்கி போகாமல் நமக்கு வரலையே வரலையே நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணிக்கங்க. அந்த கோலை நோக்கி நம்ம போகணும். இடையில நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு குறிக்கோளை நோக்கி போகணும். எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்போது நிறைய மெடிடேஷன் இருக்குது, அஃபர்மேஷன்ஸ் இருக்குது, மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது. நம்ம குறிக்கோள் அடையிறதுக்கு நிறைய மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது. குறிக்கோள்களும் வெளிப்படுத்துதலும் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது. அதில் எதையாவது ஒன்று நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா வரலாம், நமக்கு வெற்றி நிச்சயம். இதில் முக்கியமானது என்னென்னா, ஹோ ஓப்பனோப்பனோ ப்ரேயர் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் இருக்காங்க. நானும் என்னுடைய லைஃப்பில் வந்து அந்த ஹோ ஓப்பனோப்பனோ ப்ரேயரை யூஸ் பண்ணி நிறைய மாற்றங்களை என் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.